அதை படிச்சு பாருங்க. 194 நாடுகளை சைன் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? முழு உலகமும் சைன் பண்ண போகுது. அதனால மொத்தமே 194 196 நாடு தான் இருக்கு. உலகத்திலே 200 நாடு தான் இருக்கு. ஐநா ரிஜிஸ்டர் ஆகாம ஒரு 6 நாடோ 5 நாடோ இருக்கு. அது சின்ன சின்ன தீவுகள். மொத்தம் 194 நாடுகளை சைன் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? முழு உலகத்தையும் உலக சுகாதார மையத்துக்கிட்ட சைன் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. நாங்க எல்லாரும் நீங்க சொல்றதை என்ன செய்வோம்? கேட்போம். நீங்க கொடுக்குற மெடிசனை என்ன செய்வோம்? போட்டுக்கொள்வோம். இப்ப நம்ம மெடிசன் போட்டோம்ல, இந்தியால 2 மெடிசன் போட்டாங்க வேக்சின். என்னென்ன போட்டாங்க ஞாபகம் இருக்குதா? கோவாக்சின், கோவிஷீல்டு. கோவாக்சின் மட்டும்தான் நம்மளுது, கோவிஷீல்டு ஐரோப்பாவது. நம்ம இவர் இருக்காரு பாருங்க, பில்கேட்ஸ், கேவி ஃபவுண்டேஷன்ஸ், அவங்க டீமை சார்ந்தது. ஃபைசரு, அப்புறம் வந்து கோவிஷீல்டு, அப்புறம் ஸ்புட்னிக் ரஷ்யாவது, அப்புறம் நம்மது தான் கோவாக்சின். இந்த மாதிரி ஒரு 5-6 இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் போட சொல்லும் போது இப்போ WHO என்ன சொல்லுது? இந்தியா தயாரிக்க முடியாது இனிமேட் வேக்சின். புரியுதா? கோவாக்சின் யார் தயாரிச்சது? அப்ப உள்ள பெரியவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியா தயாரிச்ச மருந்து WHO ஒத்துக்க மாட்டேன்ருச்சு ஆரம்பத்துல. ஞாபகம் இருக்கா? இருக்காது? கோவாக்சின் என்ன சொல்ல மாட்டேன்ட்டாங்க? ஏத்துக்க மாட்டோம். வெளிநாட்டுக்கு டிராவல் பண்றதா இருந்தா கோவாக்சின் போட்டவங்களே வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ண முடியாது. கோவிஷீல்டு, ஃபைசர், ஸ்புட்னிக் மட்டும்தான் அலவுடுன்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ஏன் அப்படி ஃபோர்ஸ் பண்ணாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஒன் கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. One control. இப்போ போன கோவிட்ல அவங்க ஒரு பாடம் படிச்சுட்டாங்க. பாடம் படிச்சுட்டு இப்போ முன்னாடியே சொல்லிட்டாங்க, மே மாசத்துக்குள்ள சைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மே மாசத்துக்குள்ள எல்லாரும் என்ன பண்ணுங்க? சைன் பண்ணுங்க. மிகப்பெரிய 20 மடங்கு சக்தி வாய்ந்தது வருது. அதுலயும் தெளிவா சொல்லியிருக்காங்க, இப்ப இருக்கிற வேக்சின் அதுக்கு ஒத்து வராது, புதுசா நாம செய்யணும், இணைஞ்சு போராட போறோம். அதுக்கு நீங்க உலக சுகாதார மையத்துக்கு என்ன கொடுங்க? அதிகாரம் கொடுங்க. இவங்க அதிகாரம் என்ன பண்ண போறாங்கன்னு உங்களுக்கு சொல்றேன். நம்ம அத்தனை பேருக்கும் இனி வேக்சின் போட மாட்டாங்க, அத்தனை பேருக்கும் இதான் போட போறாங்க. ரெடியா இருக்கு ஆல்ரெடி. மேல இருக்குது பாத்தீங்களா? ID 2020 தெரியுதா? இதுக்கு பேரு பயோசிப்னு பேரு. இதுக்கு பேர் என்னது? பயோசிப். இது எங்க போட முடியும் தெரியுமா? நம்ம உடம்புலயே ரெண்டே இடத்துல தான் போட முடியும். ஒன்னு நெத்தியில போட முடியும், இன்னொன்னு கையில போட முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது உள்ள ஒரு பேட்டரி இருக்கு, லித்தியம் பேட்டரி. அந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு சில காரியங்கள் தேவை. அது எங்க இருக்குன்னா, ஒன்னு நெத்தியில இருக்கு, இல்ல ரைட் ஹேண்ட்ல தான் இருக்கு. ஸோ இப்போ நமக்கு இவங்க இதை கொடுக்கறதுக்கு தான் இப்ப சைன் முன்னாடியே பண்ண சொல்றாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது உங்க உடம்புல அந்த கிருமி வந்துருச்சான்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சிப்புன்னு சொல்றாங்க. இப்ப நமக்கு வந்து பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்றோம் இல்லையா? இனி பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. எந்த கிருமி வந்தாலும் இது உடனே என்ன செஞ்சிடும்? காட்டி கொடுத்துரும். ரெண்டாவது, இது வழியாகவே நீங்க என்ன பண்ணிடலாம்?
அதுக்கான மெடிசனை நீங்க செலுத்திடலாம். சோ நீங்க அத்தனை பேரும் இந்த சிப்பை போடணும். எங்க போடணும்? வலது கையிலாவது நெற்றியிலாவது போடணும். வெளிப்படுத்தல் 13:16க்கான சிப்பு ரெடியாக இருக்கிறது. அந்த சிப்பு போடுவதற்கான பிராக்டிஸை தான் நீங்க கொரோனாவில பண்ணீங்க. இப்ப புரியுதா? நம்மள என்ன பண்ண வச்சாங்க? கையும் நெத்தியும் என்ன பண்ண வச்சாங்க? காட்ட வச்சாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்க? இப்ப மே மாசத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய டிசீஸ் ஒண்ணு வரும், கம்பல்சரி வரும். வந்து 2020, 24, 25, 26க்குள்ள இந்த யுத்தமும் நடக்கும். இந்த 7 வருஷத்துக்குள்ள பெரும் அளவுல உயிர் சேதம் நடைபெறும். அப்ப இந்த சிப்பை நம்ம எல்லாருக்கும் போட சொல்லுவாங்க. அத்தனை பேரும் போட்டு இந்த சிப்பை நம்மளுடைய கார்டுல இருக்கு பாத்தீங்களா? எந்த கார்டுல? பேங்க் கார்டுல ஒரு சிம், மஞ்சள் கலர் சிம் இருக்கு இல்லையா? உங்க செல்போன் சிம் கார்டு இருக்குல்ல, இந்த அத்தனை சிம் கார்டு இருக்கு எல்லாமே ஒரே மாதிரி கார்டு தான். அதெல்லாம் சொல்லுவாங்க RFID பேரு, ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டிஃபிகேஷன் பேரு. உங்க செல்போன்ல இருக்கிறது, உங்க ATM கார்டுல இருக்கிறது, உங்க டெபிட் கார்டுல இருக்கிறது எல்லாமே அதே மாதிரி ஒரு சிம் இதுல இருக்கு. மொத்த சிம்மையும் இது உள்ள போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க? இனிமேட்டு உங்களுக்கு எல்லாமே கூகுள் பே வேலை செய்யாது, பேடிஎம் வேலை செய்யாது, எல்லாமே கையில உள்ள சிப்பு வழியா வாங்கிங்கன்னு சொல்லிட போறாங்க. வேலை முடிஞ்சு. அது எப்படி சிப்பு வழியா வாங்க போறாங்கன்றத இந்த வீடியோ. இங்க பாருங்க, அந்த அம்மா பாருங்க, நேரா போறாங்க, பொருள் வாங்கிட்டாங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்க பாருங்க, கார்டு கொடுக்கல, காசு கொடுக்கல, கையை வச்சாச்சா? கையை வச்ச உடனே அவங்க அக்கௌண்ட்ல இருந்து பணம் போயிருச்சு. புரியுதா? தெரியுதா உங்களுக்கு? அந்த அம்மா வந்து எந்த கார்டும் கொடுக்கல, எந்த கேஷும் கொடுக்கல, பொருள் வாங்கிட்டு கையை மட்டும் வைக்கிறாங்க. வச்ச உடனே அவங்க அக்கௌண்ட்ல இருந்து டைரக்டா பணம் போயிருச்சு. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. இப்போ இந்த கையை வச்சாங்க பாருங்க, வலது கை, அதுக்கான டெஸ்ட் தான் இப்ப நடந்துச்சு. இப்போ உங்களுக்கு வலது கையில அது போடுவாங்க. ஆனா போட சொல்றதுக்கு என்ன சொல்லி போட சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வேக்சின் போட சொல்ற மாதிரி போட சொல்லுவாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல். இனி வரப்போறதான பேண்டமிக், வரப்போறதான கிருமிகள் எது வந்தாலும் இது உடனே உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். நீங்க என்ன கிருமி வந்திருக்குன்றது கூட கண்டுபிடிச்சிடலாம். இனி இந்த சிப் இருந்துச்சுன்னா, கையில இருந்துச்சுன்னா பேங்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இனிமேட்டு கார்டு தேவையில்லை, உங்களுடைய யாரும் உங்க கார்டை மிஸ்யூஸ் பண்ண முடியாது, பாஸ்வேர்ட் தேவையில்லை, உங்க கையில இருக்க ஃபிங்கரிங்க போதும். எல்லா இடத்துலயும் இப்ப என்ன வைக்கிறீங்க? எல்லா இடத்துலயும் தம்ப்நெயில் வைக்கிறீங்க. இந்த தம்பை வச்சுட்டு கையை வச்சீங்கன்னா இதுவே பாஸ்வேர்டா மாறிடும். இதுல கையில உள்ளதை என்ன ஆயிடும்? உங்களுக்கு டிரான்சாக்சனுக்கு யூஸ் ஆயிடும். அதுக்கான முந்தின ஸ்டேஜை முடிச்சிட்டாங்கன்ற, அதான் புரிஞ்சுக்கோங்க, முடிச்சாச்சு. இனி இது வர வேண்டியது பாக்கி. இது வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேண்டமிக் வரும், அதாவது ஒரு டிசீஸ் கொண்டு வருவாங்க. ஏன்னா அதை கொண்டு வந்தாதான் இதை உங்களுக்கு என்ன செய்ய முடியும், போட முடியும். அந்த இடத்தில் தான் நீங்களும் நானும் நின்று கொண்டிருக்கிறோம். நான் சொல்ல தெளிவா புரியுதா? ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ், ரொம்ப தூரத்தில் இல்லை. கர்த்தருக்கு சித்தமான இந்த 7 வருஷத்துக்குள் இவையெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். Within the 7 years. நீங்களும் நானும் இப்ப என்ன பண்ண போறோம்?
இப்ப என்ன பண்ணோம்? இதுல இருந்து வேற ஒண்ணுமே செய்யவும் முடியாது. இனிமேட்டு நீங்க இதெல்லாம் வேண்டாம், நான் செய்ய மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி பாருங்க, நீங்க ஒன்னே ஒண்ணுதான் செய்ய முடியும். என்ன செய்ய முடியும்? கிடு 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 கிடுன்னு புறப்பட்டு கர்நாடகாக்குள்ள சத்தியமங்கலத்துக்குள்ள ஒரு காடு இருந்துச்சுன்னா இருக்கிற மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு மொத்த மாவையும் அள்ளிக்கிட்டு போயிடுங்க. வெளியவே வந்துடாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, இப்ப நம்மள இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி வசதி அப்படிங்கிற பேர்ல உங்களையும் என்னையும் ஒரு 10-15 வருஷமா இந்த டெக்னாலஜிக்குள்ள பழக்கிட்டாங்க. செல்போன் இல்லாம உங்களால இருக்க முடியுமா? 80% to 90% மக்களால் என்ன செய்ய முடியாது? முடியாது. நம்ம வாலிப பையன் கையில இருந்து செல்போனை ஒரே ஒரு நாள் வாங்குங்க, அவன் படுற பாட பாருங்க, பைத்தியமே பிடிச்சிடும் அவனுக்கு, வேலை முடிஞ்சு. அதாவது செல்போன் வந்து ஒரு காலம் லக்ஸுரி, இப்ப லக்ஸுரிலாம் இல்ல, அத்தியாவசியம். நம்ம லைஃபே எதை பேஸ் பண்ணிருக்கு? பாதி பேருக்கு ஆன்லைன் ஆபீஸ் எங்க நடக்குது? ஹோம். நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எங்க நடக்குது? வீட்ல. கொரோனா வந்த போது ஸ்கூல் எங்க நடந்துச்சு? வீட்ல. எல்லாமே வீட்ல. எதுக்கு உங்களை பழக்கப்படுத்துனாங்க? எல்லாமே இனி ஆன்லைன் தான். உங்களுக்கு நீங்க கையில வச்சிருக்கிற பணம் காசு இருக்காது, இனிமேட்டு இருக்காது. இப்பவே ஏற்கனவே பாதி மேல முடிச்சிட்டாங்க, இனி இருக்காது. சோ எல்லாமே உங்க கைக்கு கொண்டு வர போறாங்க. அதுக்கான வேலை முடிஞ்சிருச்சு. ஆண்டவர் சொன்ன ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்ல இப்போ one transaction, one king, one language, one medicine எல்லாம் ரெடியா இருக்கு. இப்ப இது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இது வேக்சின் பாஸ்போர்ட் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? இந்த வேக்சின் பாஸ்போர்ட்னா என்னன்னா வேற ஒண்ணும் இல்ல, இந்த சிப்பை நீங்க கையில போட்டுட்டீங்கன்னா, இது யூரோப்பியன் யூனியன் சொல்லுது, அதான் ரொம்ப முக்கியம். சொல்ற ஆள் யார் பாருங்க, யார் சொல்றது? யூரோப்பியன் யூனியன், நம்ம சொல்ற வல்லரசு அது சொல்லுது, வரப்போற வல்லரசு அது சொல்லுது, இந்த சிப்பை போட்டுட்டா இனிமேட்டு பாஸ்போர்ட் தேவையில்லை, இனிமே விசா தேவையில்லை. எந்த நாட்டுக்காவது நீங்க போறீங்கன்னா உங்க கைய இந்த சிப்பை போட்டா போதும், நீங்க எந்த நாட்டுக்கு வேணாலும் டிராவல் பண்ணலாம்னு சொல்றேன். இதுதான் வேக்சின் பாஸ்போர்ட். உங்க கையில போட்டாச்சு, அப்போ வேக்சின் போடுறது தெரியும். உங்க ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு கையில இருக்கும், உங்க செல்போன் நம்பர் கையில இருக்கும், எல்லாமே கையில இருக்கும், அத்தனையும் இருக்கும். இப்போ அதுக்கு உங்க மைண்டை செட் பண்றதுக்கு தான் இந்த கையும் நெத்தியும் செக் பண்ணாங்க கொஞ்ச நாளைக்கு. இப்போ அடுத்து இந்த சிப்பை போட்டுட்டு அதையே செக் பண்ணுவாங்க, அதுவே வாழ்க்கையாய் மாறிவிடும். ஆண்டவர் சொன்னபடி ஓர் அரசாங்கம், ஓர் வல்லரசு உருவாயிடுச்சு. சரி, இதை போடக்கூடாதா அப்படின்னா ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்காரு, இதை போட கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மொத்தம் உலகத்துல 2 முத்திரை இருக்குது. ஒன்று மிருகத்தின் முத்திரை, சரீரத்தில் போடப்படுவது இதுதான். இன்னொன்று எபேசியர் 4:30, மீட்கப்படும் நாளுக்கென்று பரிசுத்த ஆவியாகிய முத்திரை.
பரிசுத்தாவின் முத்திரை இருந்தா நீங்கள் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவீர்கள். இந்த முத்திரை இருந்தால் நீங்கள் நரகத்திலே பங்கடைவீர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 10வது வசனம் வாசிங்க.
கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான்.
ம் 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 யாரு? 9வது வசனம்.
அவர்களுக்கு பின்னே மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது
ம் ம் நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. நெற்றியில ஒரு நிமிஷம் நல்லா கவனிங்க. நெற்றியிலாவது அதன் கையிலாவது
அதன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினையாகி.
எவனோ அவன் தான் அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலிலே பங்கடைவான்னு இருக்கு 11வது வசனம், 10வது வசனத்துல. அப்ப இது போட்டா, ஏன் இதை போட்டா அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலே பங்கடைகிறாங்க அப்படின்னு கேட்டா, இதை போடுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு உறுதிமொழி கேட்பாங்க. நீங்க அந்த உறுதிமொழிய படிக்காத ஜனங்க, அதாவது படிப்பறிவில்லாத ஜனங்க இல்ல, உறுதிமொழிய படிக்காத ஜனங்க. யாராவது வாட்ஸ்அப்ல அக்ரிமெண்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ படிச்சிருக்கீங்களா? ஃபுல்லா படிச்சிருக்கீங்களா? இல்லையா? இமெயில்ல ஜிமெயில் ஸ்டார்ட் பண்ணும்போது அதுல கண்ட சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படிச்சிருக்கீங்களா? இல்லையா? சரி, ஓகே. செல்போன் வாங்கும்போது அந்த போன்ல 3 முதல் 3 கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விகளை படிச்சிருக்கீங்களா? இல்ல இல்ல. அப்புறம் எப்படி இவன் கொடுக்கறத மட்டும் படிப்பீங்க? நான் கேட்கறது புரியுதா? நம்ம ஆப் டவுன்லோட் பண்றீங்களா? எல்லா ஆப்புக்கும் ஓகே ஓகே ஓகே. அவன் என்ன கேட்கறானாவது பாத்தீங்களா என்னைக்காவது? முக்கியமா ஒன்னு சொல்லுவாங்க அதுல வாட்ஸ்அப்ல, நீங்கள் எங்களுக்கு கொடுக்கிற இன்ஃபர்மேஷனை நாங்கள் எங்களுடைய தேர்ட் பார்ட்டிக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியம், அதோட ஒரு காப்பி எங்ககிட்ட இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டெலிட் ஆயிருச்சு, டெலிட் ஃபார் எவ்ரி ஒன். ஓ, அவங்களுக்கும் டெலிட் ஆயிடுச்சு, நம்மளுக்கும் டெலிட் ஆயிடுச்சு, ஒரு பிரச்சனை இல்லை. உங்க 2 பேருக்கு தான் டெலிட் ஆயிருக்கு. வாட்ஸ்அப் காரங்கிட்ட பத்திரமா இருக்கு. நிஜம், அவன்கிட்ட டெலிட் ஆகாது. மினிமம் 30 நாள் இருக்கும், மேக்சிமம் 6 மாசம் வரைக்கும் இருக்கும். நிறைய கேஸ்ல போலீஸ் எங்க இருந்து எடுக்கிறாங்க இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம்? எங்க இருந்து எடுக்கிறாங்க? அதனால நீங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் படிக்காதவங்க நம்ம. இப்ப இதுல என்ன இருக்கும்? அவங்க சொல்ற முத்திரையில என்ன இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதுல போட்டிருப்பான், இனி உலக அரசாங்கம் சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், எதிர்த்து பேச மாட்டேன், உலக அரசாங்கத்தினுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அத்தனைக்கும் தலை வணங்கி ஏற்றுக்கொள்கிறேன் இருக்கும். அதுல யார் இருக்கும்? ஹெயில் சீசர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கிற மாதிரி அந்தி கிறிஸ்துவ கடவுள்னு சொல்ற ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கும். நீங்க அதை பத்தி கவலைப்பட போறதில்ல. நீங்கள் அந்தி கிறிஸ்துவை கடவுளா ஏற்றுக்கொண்டு முத்திரையை ஏற்றுக்கொண்டீர்கள்னு ஆகும், அவ்வளவுதான், வேலை முடிச்சு. அப்ப இந்த அந்தி கிறிஸ்துவை தேவனா ஏற்றுக்கொண்டவர்கள் எங்க போவாங்க? ஆமா, பரிசுத்தாவியை முத்திரையை பெற்றவங்க அங்க போவாங்க. அவ்வளவுதான் இங்க சொல்லப்பட்டு. சோ நம் கண்களுக்கு முன்பாக கடைசி சாம்ராஜ்யத்தின் எல்லா காரியங்களும் ரெடியாக இருக்கிறது. இப்போ உலகம் முழுக்க ஒரு கடவுள் வரப்போகுது. அதை மாத்திரம் உங்களுக்கு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க. ம்
மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
ம் ம் ரெண்டு காரியம். ஒன்று, மிருகத்தின் சொரூபம், மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும்.
பேசத்தக்கதாகவும்
அப்ப சொரூபம்னா சிலை. மிருகத்தின் சிலை என்ன செய்யுமா? மிருகம்னா மிருகம் இல்ல, கவர்மெண்ட். 13ஆம் அதிகாரத்துல மிருகம் என்பது எதை குறிக்குது? ஒரு ராஜ்யம். அந்த அரசாங்கத்தின் வைக்கப்படுகிற ஒரு சிலை. இப்ப நேபுகாத்நேச்சார் என்ன பண்ணாரு? ஒரு சிலையை கொண்டு வந்து வச்சாரு. அகஸ்டஸ் சீசர் என்ன பண்ணாரு? ஒரு சிலையை கொண்டு வந்து வச்சாரு. சில ஆட்கள் என்ன பண்ணுவாங்க? உலகத்திலே பெரிய சிலையை கொண்டு வந்து வைப்பாங்க. அந்த ஆவி இருக்குதே, முகம் குப்புற விழுறதுக்கு முன்னாடி சிலை வைக்கும். ரெண்டாம் மூணாம் அதிகாரத்துல நேபுகாத்நேச்சார் சிலை வச்சார். நாலாம் அதிகாரத்துல நேபுகாத்நேச்சார் முகம் குப்புற விழுந்தார். ஜூலியஸ் சீசர், அகஸ்டஸ் சீசர் சிலை வச்சார். அடுத்த 10 வருஷத்துக்குள்ள அகஸ்டஸ் சீசர் விழுந்தார். சிலை வச்சவெல்லாம் புரிஞ்சாலும் சரி. புரியுதா உங்களுக்கு? எல்லாம் நல்லபடியாய் முடியும். ஜெபம் பண்ணுவோம். நேபுகாத்நேச்சாரின் ஆட்சியை கவிழ்த்தவர் நம்மோடு கூட இன்னும் இருக்கிறார். அல்ல, இதுக்கு ஆமென் எப்படி வருது பாருங்க. அவ்வளவு ஆதங்கத்துல இருக்கீங்க. சரி, கவனி. அப்போ இந்த மிருகம் அப்படிங்கிறது அரசாங்கம், கவர்மெண்ட். மிருகத்தின் சொரூபம்னா சிலை. அந்த கவர்மெண்ட் வைக்கக்கூடிய சிலை ஆன்டி கிரைஸ்டோடைய கவர்மெண்ட்ல. ஆனா அந்த சிலையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, பாக்குமா பேசுமா, அதை விட முக்கியம் எல்லாரும் தன்னை வணங்க வேண்டும் என்று சொல்லுமா. தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாக அதற்கு என்ன கொடுக்கப்பட்டது? அப்புறம் என்ன அர்த்தம்? சத்துவம் கொடுக்கப்பட்டது. அதோட அர்த்தம் என்னன்னா, அந்த சிலை பார்க்கும், பேசும், தன்னை கடவுளாக சொல்லும், தன்னை வணங்கணும். வணங்காத யாவரையும் என்ன செய்யும்? அதுக்கு அப்படி அதுக்கே என்ன கொடுப்பாங்க?
இப்ப நேபுகாத்நேச்சார் சிலை செஞ்சுட்டு வணங்காதவங்களை சிலை தூக்கி நெருப்புல போட்டுச்சா? இல்ல. தூக்கி யார் போட்டது? அங்க இருந்தவங்க தூக்கி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன பண்ணாங்க? நெருப்புல போட்டாங்க. ஆனா இங்க அப்படி இல்ல, சிலையே என்ன பண்ணிடும்? அவங்கள கொலை பண்ணிடும். நெருப்புல போடுன்னு சொல்லல, கொலை பண்ணிடும். இப்போ அந்த சிலை ஒன் காட், உலகம் முழுக்க. எப்படி சொல்றீங்க ஒன் காடு அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா வாசிங்க தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 37வது வசனத்தை வாசிங்க. தானியேல் 11:37.
அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும் ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும்.
வெயிட் வெயிட், இந்த வேர்டு தான் ரொம்ப முக்கியம். வரப்போற கவர்மெண்ட், ஆன்டி கிரைஸ்டோட கவர்மெண்ட், நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க இன்டர்நெட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஆன்டி கிறிஸ்து அந்த மதத்தை சார்ந்தவரா இருப்பாரு, இந்த மதத்தை சார்ந்தவரா இருப்பாரு, அவர் அந்த மதத்திலிருந்து எழும்புவாரு, இப்படிலாம் சொல்றாங்கல்ல. பைபிள் அப்படி சொல்லல. பைபிள் என்ன சொல்லுது? தன் பிதாக்களின் தேவர்களை. அப்ப இதுக்கு முன்னாடி இருக்கிற எந்த காடியும் அவன் என்ன பண்ண மாட்டான்? மதிக்க மாட்டான். அதாவது அவங்க அப்பா காலத்துல இருக்கிற எந்த காடையும், பழைய காடு எதையும் மதிக்க மாட்டான். ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமல். அப்படின்னா என்ன அர்த்தம்? இருக்கிற ஒரு காடை கூட அவன் என்ன செய்ய போறதில்ல. ஆமா சரி, அப்ப பழைய காடையும் மதிக்க போறதில்ல, இருக்கிற காடையும் மதிக்க போறதில்ல, எந்த தேவனையும் மதியாமலும்
எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பொன்.
பெரியவனாக்கி கனம் பண்ணி. அப்ப என்ன அர்த்தம்? இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத ஒரு தேவன் அப்படின்னா நியூ காட். அவன் என்ன பண்ண போறான்? புது கடவுள் கொண்டு வர போறான். அப்பா காலத்துல இருக்கிற கடவுளும் கிடையாது, இப்ப இருக்கிற கடவுளும் கிடையாது. அவன் என்ன பண்ண போறான்? அறியாத ஒரு தேவன், புது காடை கொண்டு வந்து அந்த காடை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி தன்னை காடாக காட்ட போறான். அந்த காட் எப்படிப்பட்டதா இருக்கும்? வெளிப்படுத்தல் 13:15 சொல்லுது, தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாக அந்த சிலைக்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. அப்போ அவன் வைக்க போற சிலை இதுவரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு காட், இதுவரைக்கும் பிதாக்கள் அறியாத ஒரு காடு. அது பார்க்கறதுக்கு அவன மாதிரியே இருக்கும். தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி அது எல்லாரையும், தன்னை வணங்காத எல்லாரையும் அது கொலை செய்யும். அப்படி ஒரு காடு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோ பாருங்க, அந்த காடு ரெடியாக இருக்கிறது. இதுதான் அந்த நியூ காட் இப்ப கொண்டாந்து இருக்கிறாங்க. அதாவது அந்த காடோடைய டெக்னாலஜி இது. இப்ப ஜனங்க எல்லாம் அதுக்கு முன்னாடி வணங்கி நிக்கிறாங்க பாருங்க. நியூ காட், இதுக்கு பேரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காடுன்னு பேரு. இதோடைய ஸ்பெஷல் ஏஐ டெக்னாலஜி, இதோடைய ஸ்பெஷாலிட்டி நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ முதல்ல இதை பார்த்துக்கோங்க. இது எந்த மதத்தை சார்ந்ததும் இல்லை, நியூ காட்.
எந்த மதத்தை சார்ந்ததும் இல்ல, பர்பஸாகவே எல்லா மதத்திலிருந்தும் எடுத்து புது கடவுளை உருவாக்கி இருக்கிறார்கள். எந்த மதத்திலிருந்து? இங்க பாருங்க, இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. உலகத்துல இருக்கிற எல்லா மத தலைவர்களும் கூடி, சவுதி அரேபியால கூடி, இஸ்லாமா இருக்கட்டும், இந்தியர்களா இருக்கட்டும், ஹிந்துஸா இருக்கட்டும், அல்லது வந்துட்டு ஜூயிஷா இருக்கட்டும், இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஏத்திஸ்ட், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, இவங்க எல்லாம் ஒன்னா கூடி இந்த உலக நலனுக்காக இந்த இருக்கிற காடெல்லாம் எடுத்துட்டு நாம இந்த காடஸ் கொண்டு வருவோம்னு இந்த காடை கொண்டாந்து இருக்கிறாங்க. இந்த காடோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா கவனிங்க, இது ஏஐ டெக்னாலஜி. இந்த ஏஐ டெக்னாலஜியினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இப்ப கவனிங்க, இங்க பாருங்க, ஒரு 5-10 நிமிஷம். இப்ப நீங்க பைபிள் படிக்கிறீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் பதில் சொல்லுங்க. பைபிள் படிக்கிறீங்களா? பைபிள் எத்தனை புக் இருக்கு? 66 புக் இருக்கா? எத்தனை பேருக்கு 66 புக்கு முழுசா தெரியும்? 66 புக்கு ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எல்லா அதிகாரம் வசனம் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியுமா தெரியாதா? சீக்கிரம். தெரியாது. முழுசா தெரிஞ்ச ஒருத்தர் கை தூக்குங்க. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நான் முழுசாக எனக்கு தெரியும்ன்றவங்க யார் இருக்கீங்க? சரி, எத்தனை பேர் முழுசா படிச்சிருக்கீங்க? ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நான் ஃபுல்லா படிச்சு முடிச்சிருக்கிறேன் எத்தனை பேர் இருக்கிறீங்க? இந்த கை தூக்காத ஆள்லாம் இன்னும் முழுசா முடிக்கலையோ? புதுசா வந்திருக்கிறீங்களோ? என்ன சொல்ல வரீங்க? சரி, இப்படி கேட்கிறேன், இன்னும் முழுசா நான் படிக்கல அப்படின்றவங்க மிச்சவங்களை நம்ம கணக்கிலே வச்சுக்க வேண்டாம், சரியா? இவங்க பரலோகத்துக்கு வர மாட்டாங்க, நரகத்துக்கும் போக மாட்டாங்க. இது எங்க நிக்க போகுதுன்னு அதுக்குமே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியலையே முழுசா படிச்சமானே. அவங்களுக்கே ஒண்ணு நான் முழுசா படிச்சா கை தூக்கி இருக்கணும், இல்லைன்னா படிக்கலன்னு கை தூக்கணும். ரெண்டுத்துக்கும் கை தூக்காத ஒரு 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 கூட்டம் இருக்குல்ல. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, பரலோகத்துக்கு வரியா, நரகத்துக்கு போறியா, எங்க தாண்டா போற? இவனை ஒண்ணும் பண்ண முடியாது, விட்டுருவோம். முழுசா படிச்சிருக்கோம், ஆனா நமக்குள்ள இப்ப என்ன இல்ல, முழுசா ஞாபகத்துல இல்ல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மூளையில மேக்சிமம் 6ல இருந்து 7% தான் நம்ம என்ன செய்யறோம், யூஸ் பண்றோம். அந்த 7%ல நம்ம படிச்சதை இவ்வளவுதான் நமக்கு என்னவா இருக்குது, ஞாபகம் இருக்கு. அதிகமா யூஸ் பண்ணது ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொல்றாங்க. அவர் கொஞ்சம் அதிகமா ஞாபகத்துல வச்சிருந்திருப்பாரு போல, நமக்கு தெரியாது. இப்ப கவனிங்க. சோ உங்களுக்கு பைபிள்லயே நீங்க படிச்சதுலயே முழுசா ஞாபகம் இல்ல. இப்ப அடுத்த கேள்வி, நீங்க படிச்ச ஸ்கூல் புக்ஸ், மேகசின்ஸ், படிச்ச புக்கு அத்தனை ஞாபகத்துல இருக்கா? இல்ல, எதுவுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல. இதுக்கு எல்லாம் இருக்கும்.
பைபிள் இருக்கும், பைபிள்ல இருக்கிற நூத்துக்கணக்கான வேர்ஷன் அது உள்ள இருக்கு, டேட்டா சேர்த்து வச்சிருக்காங்க. இது உள்ள குரான் இருக்கு, இது உள்ள ஹிந்துஸ் வேதம் இருக்கு, கன்ஃபியூஷியனிசம் இருக்கு, ஜாவோயிசம் இருக்கு, தாவோயிசம் இருக்கு. வேர்ல்ட்ல இருக்க எல்லா ரிலிஜியனுடைய புக்ஸும் என்ன பண்ணிருக்காங்க, இது உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளவு இப்போ வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கிறாங்கன்னா 3 ட்ரில்லியன் டேட்டாஸ். 1 பில்லியன்னா 100 கோடி. யோசிச்சு பாருங்க, 1 ட்ரில்லியன்னா 1000 கோடிக்கு மேல. 3 ட்ரில்லியன் டேட்டாஸ் உள்ள இருக்கு. இப்ப இன்னும் ஏத்திக்கிட்டே இருக்காங்க. சோ உலகத்துல இருக்கிற அத்தனையும் இப்ப இதுகிட்ட எங்க இருக்கு? இது உள்ள இருக்கு. ஆனா இதோட டெக்னாலஜி என்னன்னா, நீங்கள் கேட்கறதற்கு அதுவே எடுத்து உங்களுக்கு பதில் சொல்லும்.